எக்ஸ்டர்னல் நாய்ஸ் வருது, இப்போ ஆட்டோ போகுது, சில சவுண்ட்ஸ்லாம் இருக்குது, என்ன பண்ண முடியும்? சரி, அவர் கொஞ்சம் ஐடியா பண்ணார், இதெல்லாம் பண்ண அதெல்லாம் சொல்ல கொஞ்சம் இதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ண முடியும், கொஞ்சம் கட் பண்ணிக்க முடியும். சரி, ஓகே. அதுக்கு அடுத்து கேமரா முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு இப்போ சார் சொன்ன மாதிரி எல்லா படத்துக்குமே உயிர் நாடி கேமரான்னும் பொழுது இந்த ப்ராஜெக்டில் ஹண்ட்ரட் பார் ஹண்ட்ரட் கேமரா மட்டும்தான். ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சுட்டு அதுக்கு லைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் செட் பண்ணி முடிச்சுட்டு நடிகர்கள் வந்து அவங்க அதுக்கு தயாராகி நடிக்க ஒரு ஷாட்டுக்கு ட்ரெடிஷ்னல் சினிமாவில் நம்ம ஒரு ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறோம். That's how we do like ஏழு ஆண்டு காலம், அதில் நாலு ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு முதற்கண் முதற்கண்ணாக பார்த்தா நான் ஒரு ஊடகவியலன் அப்படின்னு சொல்கிறதுல ரொம்ப பெருமை அடைகிறேன். ஒரு இரண்டு தொலைக்காட்சியில் நான் பணிபுரிஞ்சிருக்கேன். ஒரு தொலைக்காட்சியில் இன்டர்வியூ எடுக்கிற பொசிஷன் தான் என்னுடைய வேலையே. நான் தான் இன்டர்வியூ எடுக்கக்கூடிய இன்டர்வியூவர், டைரக்டர் அந்த ப்ரோக்ராம். ஸோ முதல் முறையாக உங்கள் எல்லாரும் முன்னாடி நான் நிற்கும் பொழுது நான் என்னெல்லாம் பண்ணேன், என்னெல்லாம் கேள்வி கேட்டேன் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ அந்த விஷயங்கள் என்னுடைய முன்னாடி நிற்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அத்தனை மீடியா மற்றும் ப்ரெஸ் நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்து எங்களுடைய கேள்விகள், எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லும் போது அதை எடுத்துகிட்டு போய் சேர்க்க போகிறீங்க. நம்பிக்கை இருக்குது, பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு ஷார்ட்டாக எப்படி இதை ஆரம்பித்தோம், என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், அது ஒரு ஒன் இயர் ப்ராஜெக்ட். இது இது பார்க்குறதுக்கு ஒரு ரெண்டு நாளில் பண்ண மாதிரி தெரியும். ஒரு வருட காலம் இந்த உழைப்பை போட்டிருக்கோம். அந்த ஒரு வருட காலம் இந்த லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கடுமையாக உழைச்சிருக்கோம். தயாரிப்பாளர் திரு ராஜ்குமார் சார் அவர்கள் ரொம்ப நம்பிக்கை கொடுத்து, அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எப்படி ஆகும் ஒரு சினிமாவில் அப்படின்னா, நானும் சின்ன சின்ன படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன், வெளியே வந்திருக்கு, வராமல் போயிருக்கு, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. ஆனால் ஒரு படத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகும்பொழுது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ஒரு பத்து நாள் ஷூட் போகிறோம், ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணுறோம், நம்மக்கிட்ட ஒரு ஃபுட்டேஜ் இருக்கும். ஒரு அஞ்சு நாள் ஒரு சா ஒரு சாங் ஷூட் போகிறோம், ஒரு சாங்கோடைய ஃபுட்டேஜ் இருக்கும், இல்லை சாங் ரெக்கார்டிங் சாங் அது கையில் இருக்கும். ஒரு மூன்று மாத காலம் நிறையா செலவாகுது. கேட்கும் போதெல்லாம் பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது எவ்வளோ சிரமப்பட்டு இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறாரு அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது இந்த ப்ராஜெக்டில். அவர் மனைவி திரு திருமதி கமலகுமாரி அவர்கள், அவங்களுக்கும் இந்த இடத்துல ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட சேர்க்கும்போது சொல்லும்பொழுது ஒரு மூ ஒரு நாலு வருஷம் முன்னாடி அவரை நான் முதல் முதல்ல பார்த்தேன். அப்போ வேற ஒரு கதையோடு போய் அவரை நான் சந்திக்கிறேன். சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அப்படி ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த கதையை பொறுமையாக கேட்டார். கேட்டுட்டு நான் இப்போ தான் ஒரு ப்ராஜெக்ட் கமிட் பண்ண போகிறேன். முதல் தூவல் படம் பண்ணாங்க. தூவல் படத்துடைய முதல்ல போய் பேசுகிறேன், தூவல் படம் ஆரம்பிக்கிற இடத்துல போய் பேசுகிறேன் நான். இப்போ நான் கமிட் ஆகிட்டேன் சார், சாரி, முடிச்சுட்டு பார்க்கலாம் அப்படின்றாங்க. அந்த முடிச்சுட்டு பார்க்கலான்றதுக்குள்ளே கட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணால் ஒரு நாலு வருடம் ஓடி போயிடுச்சு. எக்ஸ்ட்ரீம் முடிச்சாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான் நண்பர்கள் சர்க்கிளில். ஸோ போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் பார்க்கும்பொழுது இந்த விஷயத்த சொன்னேன். ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் சார் இதை பண்ணலாம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் யோசிச்சார். ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னாரு. வீட்டில் தான் கூப்பிட்டு பேசினார். சாரும் மேடமும் இருந்தாங்க.
அடுத்த நாள் கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு ஒரு டீ கடையிலேருந்து பேசுகிறோம். என்ன பட்ஜெட் அப்படின்ட்டு கேட்டார். நான் ஒரு சைஸ் பட்ஜெட் சொன்னேன். இல்லைங்க, இது இதுக்குள்ளே பண்ண முடியுமா? பண்ணலாம் சார் அப்படின்னு சொன்னேன். அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஊக்கம் கொடுத்து பணம் கொடுத்து எல்லாமே கொடுத்துருக்காரு. இது நான் மட்டும் இல்லை, என்னுடைய டீம் எல்லாருமே ஒத்துப்பாங்க. ஏன்னா எங்கள் எங்கள் என்ன இருக்கோ அதை வச்சு என்ன பண்ண முடியும்ன்ட்டு நாங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல, இல்லை நீங்கள் பண்ணுங்க, என்ன பண்ணுங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாம், பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு அந்த ஒரு நம்பிக்கை கொடுத்த சார் உங்களுக்கு பெரிய நன்றி சார். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டே இல்லை சார், நாங்கள் யாருமே இல்லை. அது நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு இந்த ஒரு வருட காலம் பயணம், ஒரு வருடம் மூன்று மாதம் முன்னாடி சார் கமிட் ஆனார். அப்போ ஒரு வருஷமா எப்படி நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, உண்மையாகவே என்னோட கை காசு போட்டு நிறையா பண்ணியிருக்கேன். என்ன பண்ணீங்க அப்படி? ரிசர்ச் பண்ணோம், நிறைய ரிசர்ச் பண்ணோம். நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு படம் எடுக்க முடியவே முடியாது. இன்னைக்கு நான் இங்கேருந்து சொல்கிறேன், சாத்தியக்கூறுகள் இல்லை, நியர்லி இம்பாசிபிள் அது. அப்போ எப்படிடா பண்ண போகிற கேள்வி வரலாம். அதுக்கான ரிசர்ச் பண்ணிருக்கோம். தனிப்பட்ட முறையில் சினிமா துறையில் இருக்கக்கூடிய நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கேன், சர்டிஃபை ஆயிருக்கேன். மீனிங் படிச்சுட்டு வந்திருக்கேன். கேமரா சினிமாட்டோகிராஃபி படிச்சிருக்கேன், எடிட்டிங் படிச்சிருக்கேன், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் படிச்சிருக்கேன், ரீசெண்டாக கலர் கிரேடிங் பண்ணேன். ஸோ நிறைய விஷயங்கள் இப்போது இப்படி ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும். நிறைய கடவுள் இறைவனுடைய, இறைவன்றது நான் சொல்கிறது இறை சக்தி, மேலே இருக்கிற ஒரு இறை சக்தி, அதுக்கு உருவம் கொடுக்கல. அந்த இறை சக்தி நிறைய மல்டி டேலண்ட்டை கொடுத்தது எனக்கு. கவிதை எழுதுவேன், பாட்டு பாடுவேன். நிறைய பேர், அதாவது ரகுமான் சார் தவிர்த்துட்டு ரெண்டாயிரம்லேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா மியூசிக் டைரக்டர்ஸையும் பார்த்துட்டேன். ரஹ்மான் சார் மட்டும் பார்க்கல, வாய்ப்பு கிடைக்கல. அப்படிதான் ஒரு ஒரு பாடலாசிரியராக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு உள்ளே வந்தேன், வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் பாட ஆரம்பித்தேன், நல்ல பாட்டு பாடினேன், லக்ஷ்மண் சுதிக்கெல்லாம் பாடியிருக்கேன். ஒரு கட்டத்தில் பேஸ் வாய்ஸாக மாறிடுச்சு. கூப்பிட்டு தம்பி இல்லை வாய்ஸ் சரியில்லை அப்படின்னாங்க. அங்கேருந்து ரேப் கற்றுக்கிட்டேன். பாடணுன்றது என்னுடைய ஆசை. ஸோ ரேப் சிங்கராக கொஞ்ச காலம் அதில் இருந்தேன். என்னுடைய அந்த பிக் ஐ அப்படின்ற அந்த ஒரு அடைமொழி பார்த்தீங்கன்னா அதுதான் என்னுடைய ரேப் ஹிப்ஹாப்பில் வந்த ஒரு அடைமொழி அது. ஸோ அங்கேருந்து அப்படியே அந்த பயணம் ஆரம்பித்து வரும்போது நிறைய படங்கள் என்ன பண்ணுறதுன்னே ஒரு கன்ஃபியூஷன். மீடியாக்குள்ளே வந்துட்டேன். ஐடியில் இருந்தேன், ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஐடியில் இருந்தேன். ரிசைன் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்தாச்சு. குழப்பமாக இருந்தது. சரி முதல்ல சர்டிஃபை பண்ணிப்போம், நம்மளை நாமே தயார் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பித்தோம். ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு, இது மாதிரி எல்லாத்தையுமே ஓரளவுக்கு பேசிக்ஸ் தாண்டி இப்போ ஒரு டைரக்டர் கம்யூனிகேட் பண்ணும்பொழுது ஒரு பேசிக் லெவலில் சொல்ல முடியும், எனக்கு இந்த ஷாட் வேணும். இப்போ டெக்னிக்கலாக பேசணும்னா கேமராமேன் கிட்ட எனக்கு ஒரு மிட் வைங்க, லாங் வைங்க, அதுதான் எங்களால் சொல்ல முடியும். பட் அதை தாண்டி உள்ளே வந்து என்ன ஃப்ரேம் நீங்கள் பண்ண போகிறீங்க, ஃப்ரேமிங் எப்படி இருக்க போகுது, லைட்டிங் எப்படி இருக்க போகுது, இதெல்லாமே கொஞ்சம் இன்டெப்த்தாக நான் அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதே தான் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது எப்படி அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு ஐடியா கேதர் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த ஒரு ஒரு வருட காலம் ஆச்சு. இந்த ஒரு ஒரு காலம் ஒரு ஒரு துறையாக ஒரு ஒரு துறையாக போய் அவங்க கிட்ட பேசி, இன்னும் சொல்லப்போனால் இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் அது ஒரு சிரிப்பாக எடுத்துக்கிறேன். அது மூன்று நாள் கழிச்சு ரிசல்ட் பார்க்கும்பொழுது மற்றவங்க சிரிப்பாங்க. மூன்று ஒளிப்பதிவாளர்கள் இந்த படத்தில் வந்து கமிட் ஆகிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. நான்கு எடிட்டர்ஸ் இந்த படத்தில் வந்து கமிட் ஆகிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. வந்தாங்க போனாங்க, வந்தாங்க போனாங்க. அதனால தான் நண்பர் சொல்கிறார், ஒரு மாதம் முன்னாடி நான் பார்த்தேன்னா அவர் போகிறாரு, இவர் வராரு.
ஸோ இந்த ஒரு இந்த ஒரு ஒரு மேடையை இன்னைக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நியர்லி இம்பாசிபிள் ப்ராஜெக்டை நாங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறோம். எப்படி சாதிக்கணும் அப்படின்னும் பொழுது அதுக்கு ஒரு பிரேக் டவுன் வச்சுருக்கோம். என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிரேக் டவுன். கதை என்னுடைய மைண்டில் இருக்குது. ப்ராம்ப்டிங் மெத்தடில் போகலாம் அப்படின்ட்டு இருக்கும். ஸ்கிரிப்ட் எழுதி அதை நடிகர்கள்கிட்ட கொடுத்து அதை படிக்க வச்சு அதுக்கெல்லாம் டைம் கிடையாது. கதை முழுக்க ஒரு நான்கு ஐந்து மாதமாக நானும் என்னுடைய டைரக்ஷன் டீம், அங்கே இருக்கிற அத்தனை பேருமே உதவி இயக்குநர்கள், அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். ஏன்னா இரவு பகல் நாங்கள் தூங்கியே சில காலம் ஆகுது. நேத்தியும் நாங்கள் தூங்கலை, முந்தா நேத்தி தூங்கலை, சாப்பிடல. என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற மொத்த டீம் அவங்க அவங்களுடைய துணையோட இந்த ஒரு மூன்று நான்கு மாதமாக அந்த கதையை எடுத்து அந்த கதையை மைண்டில் ஓட்டி ஓட்டி டெய்லியும் நாங்கள் அந்த கதையோடைய டயலாகை ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண இப்போ மைண்டில் எனக்கு ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இப்போ நாளைக்கு நான் மூணு மணிக்கு ஆரம்பிக்கும் போது பேப்பர் ஸ்கிரிப்ட்லாம் இல்லை, ஒரு அவுட்லைன் எழுதிப்பேன். ஒன்லைன் ஆர்டர்னு சொல்லுவோம், ஒரு சீனோட ஷார்ட் டிஸ்கிரிப்ஷன் அது போல் எழுதிட்டு ப்ராம்ப்டிங் கொடுக்க போகிறேன். இந்த ப்ராம்ப்டிங்கை லைவ் டப் மக் டப்பிங் போக டைம் கிடையாது. அப்போ டப்புக்கு பதிலாக என்ன பண்ணலான்னா, சரி நம்ம ஸ்பாட் மைக் போவோம், பூம் மைக் போட்டு எடுப்போன்ற ஒரு ஐடியாவில் வந்திருக்கோம். பூம் மைக்கில் எக்ஸ்டர்னல் நாய்ஸ் வந்தால் என்ன பண்ணலாம், சரி அதுக்கு சில சாஃப்ட்வேர்ஸ் போட்டு ஒர்க் பண்ணலாம். சவுண்ட் இன்ஜினியர் கிட்ட பேசினேன், எக்ஸ்டர்னல் நாய்ஸ் வருது, இப்போ ஆட்டோ போகுது, சில சவுண்ட்ஸ்லாம் இருக்குது, என்ன பண்ண முடியும்? சரி அவர் கொஞ்சம் ஐடியா பண்ணார், இதெல்லாம் பண்ண அதெல்லாம் சொல்ல கொஞ்சம் இதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ண முடியும், கொஞ்சம் கட் பண்ணிக்க முடியும். சரி ஓகே. அதுக்கு அடுத்து கேமரா முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு இப்போ சார் சொன்ன மாதிரி எல்லா படத்துக்குமே உயிர் நாடி கேமரான்னும் பொழுது இந்த ப்ராஜெக்டில் ஹண்ட்ரட் பார் ஹண்ட்ரட் கேமரா மட்டும்தான். ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சுட்டு அதுக்கு லைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் செட் பண்ணி முடிச்சுட்டு நடிகர்கள் வந்து அவங்க அதுக்கு தயாராகி நடிக்க ஒரு ஷாட்டுக்கு ட்ரெடிஷ்னல் சினிமாவில் நம்ம ஒரு ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறோம். That's how we do like two to three scenes a day. ஒரு மூன்று சீன் நான்கு சீன் அதிகபட்சமாக பண்ண முடியுதுன்னா, ஏன்னா ஃப்ரேமிங் அந்த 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 டைமிங் எடுக்கும், கண்டிப்பாக எடுக்கும். ஒரு லைட்டை வைக்கிறீங்க, லைட்டை மாற்றணும், கேமரா இங்கேருந்து அங்கே திருப்பணும். அப்போது என்ன மாதிரி கேமரா போகலாம்? நான் ட்ரெடிஷ்னலாக போகக்கூடிய கேமரா, அது சில கேமராலாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னுமே ஒரு மூணு பாடி நாலு பாடி எடுத்துக்கலாம். அங்கே போயிட்டு நமக்கு எது ஃபீஸிபிளோ, இது யாருமே பண்ணதில்லை, நாங்களும் அது பண்ணதில்லை. நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. கின்னஸ் உலக சாதனைக்கு அப்ளை பண்ணும்பொழுது கின்னஸ் இப்படி ஒரு கேட்டகரியே இல்லைன்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணிட்டாங்க எங்களுக்கு. அப்போ ஆனால் எனக்கு இது பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்தது. நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போனேன். நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் கின்னஸுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம். அவங்க ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க எங்களுக்கு. நீங்கள் பண்ணலாம், இது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது பண்ணலான்னாங்க. ஸோ அவங்க கிட்ட நாங்கள் கேட்கும்போது எங்க என்கிட்ட தான் அவங்க ஃபஸ்ட்டு கேட்டாங்க, சரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரிப்பரேஷன் எனக்கு கொடுங்க, என்ன செய்ய போகிறீங்க, இது எப்படி இருக்க போகுது. ஸோ நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு மெயில் அனுப்புகிறேன். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் பிரேக் டவுன் போட்டு கொடுக்குறேன், இது இப்படி நடக்க போகுது, இது இப்படி நடக்க போகுது. அதை பார்த்து அங்கே அவங்க எடுத்துகிட்டு போய், அவங்க இருக்கிறது வந்து நார்த் இந்தியாவில் டெல்லியில் நினைக்கிறேன், அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய சினிமா டெக்னீஷியன்ஸ் கிட்ட அவங்க பேசுகிறாங்க. பேசி எப்படி இது சாத்தியமா, இவர் சொல்கிறதெல்லாம் சாத்தியமான்ட்டு. ஏன்னா இப்போ நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ்னு எடுத்துக்கும் பொழுது Any type of world record company, any sports, any type of activity, ஒரு சாதனை அப்படின்னு எழுதும்போது அந்த பர்டிகுலர் யார் அதில் துறை சார்ந்த எக்ஸ்பர்ட்டோ அவங்கள கூட வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, அவங்க ரெக்கார்ட் கம்பெனி தான். அப்போ இதை துறை சார்ந்த டெக்னீஷியன்ஸ் கிட்ட போய் அவங்க பேசி நான் சொன்னதெல்லாம் கரெக்டானு ஃபர்ஸ்ட் அவங்க செக் பண்ணிக்கிட்டாங்க. செக் பண்ணிக்கிட்டு திருப்பி என்கிட்ட வந்தாங்க. நீங்கள் சொன்னது கரெக்ட், சாத்தியப்படும், நீங்கள் பண்ணுவீங்களா இல்லை அது பண்ண முடியுமான்னு எங்களுக்கு தெரியாது, பட் நீங்கள் சொல்கிற மெத்தடில் பண்ணால் நீங்கள் முடிச்சிங்கன்னா நான் சர்டிஃபிகேட் தரேன். இதுதான் அவங்க எனக்கு சொன்ன விஷயம். நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்துகிட்டு இருக்காங்க, ஆன் the வேல இருக்காங்க, நைட்டு ஏர்லி மார்னிங் ரீச் ஆகுற அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம், உங்கள் கூடயே நாங்கள் இருந்து எல்லாத்தையும் நாங்கள் கவனிச்சுப்போம். ரெண்டு பேர் வராங்க, எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுவாங்க. இது ஆரம்பிக்கிற இடம் நாளைக்கு மூன்று மணி. அந்த மூன்று மணின்னும் பொழுது பூஜை முடிச்சுட்டு ஸ்கிரிப்ட் அந்த நரேஷனில் ஆரம்பிப்பேன். ஷூட் அப்படியே இந்த ஷூட் போக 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 என்ன ஐடியா பண்ணியிருக்கோம், ஷூட்லேயே மொத்த யூனிட்டையும் வர வைக்கிறேன். எடிட்ல இருந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ்ல இருந்து மியூசிக் டைரக்டர்லேருந்து இருக்கிற அத்தனை டெக்னீஷியனும் ஷூட்டு நாங்கள் பண்ண போகிற ஒரு வில்லால பண்ணுறோம். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வில்லா ஆப்போசிட்டில், அதாவது அப்படி நடந்து போகிற டிஸ்டன்ஸில் ஒரு வில்லா, அந்த வில்லா காலியாக இருக்குது. அந்த வில்லாவுடைய கீயும் வாங்கிட்டு எல்லா டெக்னீஷியன்ஸுமே எங்களுடைய எங்களுடைய மேற்பார்வையிலே இருப்பாங்க. ஸோ என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், இந்த அளவுக்கு இன்றைக்கி நான் பேசுகிறது கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கொஸ்டின் மார்க்கோட விட்டுட்டு போனால் தான் எனக்கும் நான் பண்ணணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். மறுபடியும் வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றி. இது சாத்தியமா என்ன கேட்டிங்கன்னா சாத்தியம். இன்னைக்கு நான் சொல்லிட்டு போகிறேன், சாத்தியம். முயற்சி செய்கிறோம், இறைவன் அருள் இருக்குது, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.